மட்டக்களப்பு மண்ணிலிருந்து இங்கு வந்து இப்படி ஒரு சிறப்பான ஒரு பட்டிமன்றத்தை, மிகவும் சுவாரஸ்யமான ஒரு பட்டிமன்றத்தை திறம்பட நடாத்தியதற்கு இந்த மட்டக்களப்பு பிராந்திய குழுவுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் ஒரு குறுகிய காலத்திலே அந்த தலைப்பு வழங்கப்பட்டாலும் மிகவும் சிறப்பாக அந்த விடயத்தை எடுத்து மிகவும் சுவாரஸ்யமான முறையிலே அதை திறம்பட செய்திருக்கிறார்கள். இதிலிருந்து அவர்களுடைய திறமையும் அனுபவமும் வெளிப்படுகிறது. இதே போலத்தான் நம் மத்தியிலே பல சிறந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வெளிப்பட வேணும், அவர்கள் முன்னுக்கு வர வேணும், இன்னும் பல கலைஞர்கள் வளர வேண்டும் என்று நாங்கள் விருப்பப்படுகிறோம். அத்துடன் எமது யாழ் பிராந்திய மகளிர் அணியினர் அவர்களுக்கு ஒரு குறுகிய காலத்திலே இதை திறம்பட ஒழுங்கமைத்து நடாத்தியமைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.